வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Good evening. மணி கிட்டத்தட்ட ஆறு பத்து கிட்ட ஆயிடுச்சு. பார்க்கில் போயிட்டு ஒரு அஞ்சு ரவுண்டு பேரனை கூட்டு போயிருந்தேன். பேரனை ஒய்ஃப்கிட்ட கொடுத்துட்டு அஞ்சு ரவுண்டு போயிட்டு வந்தேன். அது ஊற்றுது. நேற்று chicken biryani chicken sixty five சாப்பிட்டேன் இல்லையா, எக்ஸ்ட்ரா ரவுண்டு போக வேண்டியதாக இருக்குது. ஓகே, அப்புறம் நேற்று நாங்கள் டி நகர் போயிட்டு அந்த வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க எல்லாருமே. ரைட், ஓகே. என்னமோ சொல்ல வந்தேனே, ஆக்சுவலாக இந்த டி நகர் போனது எனக்கு ஷூ வாங்குறதுக்கு மட்டும்தான் போயிருந்தோம். கடைசியில் தேடி கீடி பார்த்து அந்த ஷூ கிடைக்கவே இல்லை. சரி, அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஷூ கிடைனா கூட ஒரு ரெட் கலர் ஷூ இல்லாட்டி ஒரு எல்லோ கலர் ஷூ எங்கன்னா ட்ரை பண்ணலாம்னு பார்த்தேன். கேஷுவல்ஸில் இருக்கிறதா சொன்னாங்க. சரி, கேஷுவல்ஸ் இங்கே பக்கத்தில் சென்ட் தாமஸ் மவுண்ட்டுன்ட்டு ஒரு கடை இருக்குது. அங்கே dresses, gents ready gents readymade, ladies நிறைய இருக்கும். நிறையா நாங்கள் தான் வாங்குவோம். அங்கே போய் பார்க்கலாம். ஏன்னா லக்கு இருந்துச்சுன்னா ஒரு ரெட் கலர் ஷூ கிடைக்கும். ரெட் கலர் இல்லாட்டி எல்லோ கலர் அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி. நாளன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அது ஒசரம் தான். சரி, போய் பார்க்கலாம் வாங்க. நீங்களும் அப்படியே கடையை பார்த்த மாதிரி இருக்கும். தலை வலி என்னன்னு தெரில, தலை வலி
ஏங்க
தெரில.
காஃபி சாப்பிட்றீங்களா?
சரி போகலாம், வேணாம் வாங்க. சரி போகலாம் வாங்க. அந்த கடையை காமிக்கிறேன். இங்கே இருக்கிறவங்க அந்த கடை சென்னையில் இருக்கிறவங்க சென்ட் தாமஸ் மவுண்ட் பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அந்த கடை சூப்பராக இருக்கும். கடைச்சா நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எல்லா கடையும் தேடுறோம்.
போய் பார்க்குறேன், இருக்கா தெரில.
எனக்குன்னு எல்லாத்துக்கும் நான் அலைய வேண்டியதாக இருக்கும். நெத்திலிக்கும் அலையணும், சுறா மீனுக்கும் அலையணும். ஒரு சாதாரண ஒரு அடை எல்லாருக்கும் கிடைக்கும்.
எதுவுமே தேடாம தேடாம கிடைக்காது.
நான் பத்து வாட்டி தேட வேண்டியதாக இருக்கும். என் ராசி அடை மாவு அதுக்கும் அலைஞ்சிருக்கேன். ஒன்றும் இல்லையா, கருவேப்பிலைக்கு ஒரு தடவை அலைஞ்சேன். நம்மளுக்கு எதுவுமே அந்த ராசி நம்மளுது கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். எனக்கு மட்டும் சரி, சில பேருக்கு அப்படி தான் இருக்கும். சரி வாங்க, ஷூ வாங்கணும், போய் பார்த்துட்டு வந்துடலாம். அப்படியே போகலாம் வாங்க. ஓகே, மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறேன். இங்கே வந்து கேஷுவல்ஸ் வந்து சுடிதார் மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்கும். ஆக்சுவலாக இங்கே தான் கேஷுவல்ஸ், இங்கே தான் ஷூ எல்லாம் இருக்கும். சில சமயம் வாங்கியிருக்கேன் நான். போய் பார்க்கலாம் நம்ம இருக்கான்ட்டு. ஓகே, உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம கடவுளில் போகலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா? டி ராஜேந்தர் போடுவார்ல ஷூ, அந்த மாதிரி ஷூ ரெட் கலரு இல்லாட்டி எல்லோ கலர் வேணும். இருக்கான்னு பார்த்து சொல்கிறீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். பிளாக் கலர் ட்ரெஸ்ஸு டிஆருக்கு சார் எடுக்கிறதுனா இங்கே தான் மேக்ஸிமம் நான் எடுப்பேன் நான். இங்கே இருக்கும் அந்த நம்ம சைஸ் வந்து ஃபார்ட்டி ஃபோர். எனக்கு லாஸ்ட் டைம் இங்கே தான் எடுத்தேன் நான், கிடச்சிது நம்மளுக்கு. ஓகே, சரி, எதிர்க்க பார்த்துன்னு போயிருக்காங்க, வரட்டும். இல்லைப்பா, கொஞ்சம் பியூர் ரெட்டாக இருக்கணும். இரு இப்போ தான் இருக்கா?
ஆ, இந்த மாதிரி ரேட்டு இந்த மாதிரி தான் சார் இருக்கும்.
சரி, ஓகே.
மினிமம் குவாலிட்டி இருக்கும்.
ம், எவ்வளோ இது?
இது ஃபோர் நைன்ட்டி இந்த மாதிரி வரும் சார்.
ஃபோர் நைன்ட்டி. சரி, ஓகே.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா
நம்மளுக்கு இது பத்தாது.
ம் சைஸு என்ன சைஸ்?
எல்லோ கலரில் எத்தனை இருக்கா பாருங்கள் டான்ஸுக்கு.
சரி ஓகே பரவாயில்ல, வேறு பார்த்துட்டு வரேன். தேங்க்யூப்பா, வரேன்ப்பா. சாரிப்பா டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. எங்கெங்கே தேடி பார்க்குறேன், கடைசியில் கிடைக்கவே மாட்டேன். இங்கே வரேன்னு டைம் வர தம்பி வர எக்ஸ்பிளைன் தரணும். இவங்களும் என் கூட சுற்றுறாங்க, சுற்று சுற்று சுற்றுறாங்க. ஒன்று சிவப்பு கலர் ஷூ இல்லாட்டி மஞ்சள் கலர் ஷூ தேடுறேன், கிடைக்கல. இங்கே தான் இருக்குன்னு நம்பி வந்தேன். சரி வேறு மடிப்பாக்கத்தில் இருக்குன்னாங்க, மடிப்பாக்கம் தான் போகிறாங்க, கடைக்கு தான் பார்க்கலாம், வாங்க போகலாம். நிறைய கடை போயிட்டு போயிட்டு கேட்டு வந்துட்டோம். கடைசி என் லக்கு ஷூவை கிடைக்கல. என் ஒய்ஃப் என்ன சொன்னால், பிளாக் கலர் ஷூவில் வந்துட்டு ரெட் கலர் பெயிண்ட் அடிச்சுக்கன்றாங்க, ஸ்டிக்கர்.
பெயிண்ட் இல்ல, ஸ்டிக்கர்.
அதெல்லாம் டான்ஸ் ஆடுற பிச்சுன்னு வந்துடும்,
கிச்சன் வராத மாதிரி போட்டு
தெரில. சரி தொண்டே ஒரே வரட்ட ஆரம்பிச்சிச்சு. சாத்துக்குடி சாப்பிட்லான்னு வந்தோம். சாத்துக்குடி ஜூஸு ஒரு சாத்துக்குடி சொல்ல கேட்டால் ஐம்பது ரூபா. நாங்கள் வரட்டும் காமிக்கிறேன். பெரிய கிளாஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க, பார்க்கலாம் எப்படின்ட்டு. ரெண்டு சாத்துக்குடி ஜூஸ், நல்ல பெரிய கிளாஸு. நான் கையில் வச்சு தந்தால் உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் நல்ல பெரிய கிளாஸ், இங்கே பாருங்கள், என் மூஞ்சியோட பெருசாக இருக்குது கிளாஸ். வாங்க சாத்துக்குடி ஜூஸ் சாப்பிட்லாம். இது எங்கே இருக்குன்னா ஜெயமங்கலம் சூப்பர் மார்க்கெட். நான் இப்போ லாங் ஷாட் காமிக்கிறேன் உங்களுக்கு. அம்மா முருகன் எதிர்க்கே நான் ஒரு சில
வச்சிடுங்க அத.
கீழே வர கொட்டிச்சுன்னா ரொம்ப. இங்கே வாங்க, ஐம்பது ரூபா தான், நல்லா நிறைய கொடுத்துருக்காங்க. எங்கள் ஒய்ஃப் சாப்பிட்டுன்னு இருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு ஆப்போசிட்டில் ஒரு பார்க் இருக்குது. இந்த பார்க் ஆப்போசிட் நான் நிறைய வாட்டி இங்கே வாக்கிங் வந்திருக்கேன். அப்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கடி இங்கே தான் வாக்கிங் வருவேன் நான். இப்போ தான் இங்கே வர்றதில்லை. சரி ஓகே சாப்பிட்லாம் வாங்க. சாப்பிடவும் முடியல, காலி பண்ணிட்டேன். அவங்களால சாப்பிட முடியல, முக்கின்னு இருக்காங்க. கடைக்கு போனோம், உள்ளே போயிட்டு நான் என்னென்னமோ வாங்க வேண்டியிருக்கு, போய் பார்த்துட்டு போடலாம் வாங்க, அப்படியே பர்ச்சேஸ் பண்ண வாங்க. இது வந்து எந்த இடம்னா கரெக்டாக வந்து ஆதம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது இந்த கடை.
பார்க் எதுன்னு சொல்லிட்டு பார்க் எது?
ஆ அதான் அந்த பார்க் ஆப்போசிட்லேயே இருக்குது சொல்லிட்டேன் நான். இங்கே வந்து எல்லாம் ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கும் இங்கே. எங்கே போனாலும் படிக்கடையாக வேண்டியதாக இருக்குது சாமி. இங்கே வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்கும். இங்கே என்ன வாங்க வந்திருக்கோம் பார்க்கலாம் உள்ளே போயிட்டு. சில பர்ஸ் இந்த கிழிஞ்சே போச்சு சுத்தமாக நம்மளுக்கு. சரி வேறு ஒன்று இருக்கான்னு பார்க்குறதுக்கு வந்தேன், அது ஒன்று. அப்புறம் ஒய்ஃப் எங்கே போயிருக்காங்க, அவங்க ஏதோ பர்ச்சேஸ் பண்ண போயிருக்காங்க. இங்கே வீட்டுக்கு தேவையான ஹவுஸ் ஹோல்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். காரில் வைக்கலாம், சாமி ஸ்டாண்டில் வைக்கலாம், அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. இந்த ஐட்டம்லாம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். எத்தனை டிஃபன் பாக்ஸ் ஆனாலும் எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு டிஃபன் பாக்ஸ் இருக்குது. வாங்கின்னு தான் இருப்பாங்க இவங்க. புதுசு புதுசாக நான் ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு நின்று இருப்பாங்க. தூக்கு எதுவும் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
மாய் தோசை தவா இருந்தால் வாங்கிக்கோ, அது ஃபுல்லாக போயிடுச்சு. அது நான் தேடின்னு இருக்கேன்.
இந்த பாருங்க, கிடைக்கலையே.
எவ்வளோ ஒரு பீஸ் இது? சின்னதாக இருக்குது. எவ்வளோ?
Fourteen rupees. Last time ten rupees தான் இருந்தது, பெருசாக இருந்தது.
பதினாலு ரூபா. சரி, ஒரு அஞ்சு வாங்கிக்கோ.
இப்போ சின்னதாகிடுச்சு, ஜாஸ்தி.
உனக்கு இருக்கிற ஷாலு எல்லாம் கிழிச்சு போட்டேன் கந்த துணிக்கு. ஏ அது இல்லைன்னா இவங்க ஷாலை தான் கிழிப்பேன் நான். சரி எடுத்துக்கோ. தோசை தவா விலை பாரு எவ்வளோன்ட்டு, ஒன்று வாங்கிக்கலாம்.
நமக்கும் தோசை தவா தான் ராசி.
ராசியே இல்லை. ஆமாம், வேறு எதுவும் நான் நினச்சேன். பர்ஸு தான் போய் பார்க்கலாம். இங்கே வந்து எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா சொல்லிட்டு விற்றுருந்தாங்க. அது இருக்கான்னு பார்க்கலாம். இதெல்லாம் இது இது பெட்டு, இது அப்படியே வச்சு போட்டு அப்படியே படுப்பாங்க. எனக்கு தெரியல. இதாங்க, எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா. இந்த பாட்டில் நூற்றி ஐம்பது ரூபா. இது எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தான். எந்த பொருள் எடுத்தாலும் வாங்கலாமா பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் மூணு வாட்டர் பாட்டில் நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு தட்டு நூற்றி ஐம்பது ரூபா. நல்லா இருக்கேன், இதோ இருக்கேன். இது எல்லாம் தீஞ்சு போயிட்டுருக்கு. தோசை தவணால தான் பார்த்தேன், அது ஃபுல்லாக பிச்சுன்னு வந்துட்டுருக்கு. இது என்னது இது? இது நூற்றி ஐம்பது ரூபா தான். ஹீட்டரா இது? அம்மா முருகா முருகா முருகா. இதுவும் நூற்றி ஐம்பது ரூபா தான். ஹீட் தாங்கிறது. Right, okay. நிறைய இருக்குங்க, வாங்கலாமா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு? உங்கள் ஐடியா இருக்கா? சாப்பாட்டு குண்டான் சில்வர் குண்டா நூற்றி ஐம்பது ரூபா தான். அலுமினியம் குண்டா நூற்றி ஐம்பது ரூபா தான். ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே சைஸில் தான் இருக்குது. பார்த்துங்க, உங்களுக்கு எதனா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இந்த கடையில் வந்து வாங்கிக்கோங்க. உள்ள இன்னும் பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க. வளர பிடிகிரி கம்மல் ஐட்டம்லாம் இருக்குது. நான் பார்க்குறதுனா பாரு, நல்லா இருக்குங்க கம்மல். சார் உங்களுக்கு வேணா அதெல்லாம் பார்த்துக்கோ. ஸ்டோர் போயிருந்தோம். லெமன் பிழியறது வாங்கினோம். பில்லு போட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். அதை அது ஒன்று வாங்கணும். இருக்கா?
முரசம்ல டூ ஜாரிஸ். சரி ஓகே. ம் பிளாஸ்டிக்கில் இருக்கும். இது வந்து ஸ்டீலா? பிளாஸ்டிக்கில் இருக்கா பாருங்கள், அதான் ஈஸி. இது இது வந்து சிட்ரிக் ஆசிட் பட்டுச்சுன்னா தூ பிடிக்காதுண்ணா ஒன்று. எவ்வளோ பாரு இது?
இதுவே பெருசா.
நேற்று அங்கே வாங்கி அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம் பாரு. வீட்டில் வந்து பார்த்தா இல்லை. ஆ சொல்லு.
பிளாஸ்டிக் இதோ இருக்குது.
இங்கே ஸ்டீலில் தான், பிளாஸ்டிக்காம்மா இது?
ஆ பிளாஸ்டிக்ண்ணா
காமி ஓப்பன் பண்ணுங்க.
நல்லாயிருக்கும். ம்
ஓகே, ஆ இதாம்மா தேடி இருந்தேன். இதான் நேற்று வாங்கி வச்சுட்டு வந்துட்டேன் நான்.
ம்
ஓகே தேங்க்யூம்மா. உள்ளே வச்சுருங்கம்மா. ஓப்பன் ஆகுதா?
ம் சரிண்ணா.
ஆ ஓகேம்மா, கவுண்டரில் கொடுத்துருங்க.
ம் சரிண்ணா. ஆ ஆ
ஏ வேறு என்ன தேடின்னு இருக்க? ஆ ஓப்பன் பண்ணு.
எதுங்க?
இதெல்லாம் எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம், எதை எடுத்தாலும் நூற்றம்பது ரூபா.
ம் அதான் காமிச்சு நல்லா இருக்குது, வாங்கிக்கோ. ஹாட் பேக்
இங்கே பாருங்க, நேற்று நான் பார்த்தேன்ல ஒரு இது ஸ்ட்ரீட்டில் பார்த்தேன்ல, அது வந்து எழுநூற்றி எண்பது ரூபா கிட்ட இருந்தது.
நான் ஸ்டீலில் பார்த்தேன். ஓப்பன் பண்ணு.
இது பிளாஸ்டிக்கில் இருக்குது. அவ்வளோதான்,
அஞ்சரை பொட்டி பிளாஸ்டிக்கில் நல்லா இருக்கா? இல்லை வாங்கிக்கோ ஒன்று, நல்லாயிருக்கு, செம்மையாக இருக்குது.
நூற்றி ஐம்பது ரூபா.
வாங்கிக்க, அது வாங்கிக்க, நல்லாயிருக்கு. நல்லா ஆ ஆ வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
சில்வரில் பெருசாக இருக்குது வீட்டில், அதுக்கு இது இது நல்லா தான் இருக்குது. எனிவே பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் வச்சுருக்கோம்.
வேறு எதெல்லாம் வாங்கிக்கோ. நூற்றி ஐம்பது ரூபா. எது இதோ இதே வாங்கிக்கோ, நூற்றி ஐம்பது ரூபா தான்.
இருக்கே வீட்டில் தான்.
ஒரு தட்டு நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா இதில்
ஆ நூற்றி ஐம்பது ரூபா சுமை.
விக்கி கொண்ட கடைக்கு
ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
எப்படி நூற்றி
அம்மா இது எவ்வளோம்மா இது?
அது ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா.
பின்ன நூற்றி ஐம்பது ரூபா பக்கத்தில் வச்சுருக்கீங்க.
அந்த இங்கே ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்க.
ஓ இந்த பக்கம் வச்சுட்டிங்களா?
ஆ ஃபுல்லாக இந்த சைடு
இது நூற்றி ஐம்பது ரூபா சரி வாங்கிட்டு போனான்.
நூற்றம்பது ரூபானா இந்நேரம் போயிருக்குமே.
அதில் காலி ஆகிட்டு இருக்குமே.
ம் இது ஃபுல்லாக நூற்றம்பது ரூபா தான்.
சரி சரி ஓகே ஓகே. அதானே பார்த்தேன், ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா போட்டுருந்துச்சு. இல்லை பார்த்தோம், பெருசு பார்த்தோம், சின்னது பார்த்தோம், கடைசியில் இங்கே பாருங்க சூப்பராக நம்மளுக்கு எப்போ என்ன கிடைக்குமோ அது கரெக்டாக கிடச்சிருன்ட்டு கிடச்சிச்சு. பிளாஸ்டிக்கில் நாங்கள் சின்ன சின்ன பாட்டிலில் மிளகு சீரகம் சோம்பு ஒன்று ஒன்று எடுக்கிற தலைவலியே வந்துடுது. இது ஒன்று இதில் வச்சிடலாம்ல. சரி இந்தா பில்லு போட்டுடலாம்.
எல்லாம்
ಎಲ್ಲ ಕಡೆ மீரா வாங்கிக்கோ. நூற்றி ஐம்பது ரூபா ஹாட் பேக் கண்டி சொல்லி வாங்கி உன்னை பாத்து விற்கி நடுப்பு வாங்கி. ம்
நூற்றம்பது ரூபா
போனேன். ஹாய் நூற்றி ஐம்பது ரூபா. அவர் கும்ப சேர்த்து விற்கி வந்துட்டேன்.
हाय त्यांनी इतकं पाणी तरी यूज करत.
மூணு மா மூணு மாசமா போகுதே நூற்றம்பது ரூபாய்க்கு.
ஓ
இந்த இரும்பு கடாயெல்லாம் இருக்குது நூற்றம்பது ரூபாய்க்கு.
ம்
நிறைய பொருள் இருக்குது.
இங்கே நானும் வர எனக்கு தேவையான பொருளை தவிர இது எல்லா பொருளும் கிடச்சிட்டு நடக்குது.
டைம் ஆகிட்டுருக்கு. தம்பிக்கு போய் டிஃபன் தரணும். எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபானால அங்கேருந்து வரமாட்டாங்க எங்கள் ஒய்ஃப். என்னென்ன இருக்கோ பத்து ஐட்டம் வாங்கி வந்துடுவாங்க பாருங்கள். சரி வாங்கி விட்டா கால் வலிக்க ஆரம்பிச்சிச்சு, உட்காரலாம். ஐப்ரோ எங்கம்மா இருக்குது? லிப்ஸ்டிக்கு இப்போ ஐப்ரோ எனக்கு தான், லிப்ஸ்டிக் எனக்கு தான். ஏன்னா கொஞ்சம் காலி ஆகிடுச்சு இந்த பூர்வம் வரைகிறதுக்கு, மீசை வரைகிறதுக்கெல்லாம். நாளைக்கு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. சரி ஓகே. எவ்வளோ ஐப்ரோ? விலை கம்மியிலே தாம்மா நம்மளுக்கு. எவ்வளோ? சரி ஐம்பது ரூபா பார்த்துக்கலாம்.
என்னது?
நாலு இருக்குது ஐப்ரோ. ஐப்ரோ ஐம்பது ரூபா ஒரு ஒரு பென்சில் சின்னதாக இருக்குது. நம்மளுக்கு எது எடுத்தாலும் இருபது ரூபான்னு சொல்லுவாங்க ஐப்ரோ. அது வைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். சரி ஒன்று வாங்கி பார்க்கலாம். வாங்கியிருக்காங்க. எவ்வளோ இந்த பாட்டில்? நூற்றி ஐம்பது ரூபா. பெருசாக இருக்குல்ல இது?
ம்.
மூணு பாட்டில் நூற்றி ஐம்பது ரூபா வாங்கலாம். நல்லா நிறைய பெருசாக நல்லா இருக்குது பாட்டில். வீட்டில் பாட்டிலாம் தூக்கி போட்டுடலாம்.
ஆ.
டப்பு வாங்கிக்கோ. ஓப்பன் பண்ணது என்னன்னு பாரு.
இருங்க.
நூற்றி ஐம்பது ரூபா தானே. வித்தியாசமாக இருக்குது. என்ன இது?
இது என்ன பண்றது ஒண்ணு?
இது வச்சு என்ன பண்ண போகிறேன்? மேவரிக்கு உட்கார வைக்கலாம். பேரனை உட்கார வச்சு குளிப்பாட்டலாம். மூணு தட்டு நூற்றி ஐம்பது, எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தாங்க. சரி இப்போ குத்துரா பில் கவுண்டரில் இதை
ஆ கொடுத்துருங்க, அவ்வளோதாங்க. வாங்க போகலாம்.
நல்லா தான் இருக்குது. அப்படியே பார்த்துன்னு வந்தோம். குழந்தைக்கு உட்காரத்துக்கு சேர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த சேரு. கேட்டு இந்த பாரு நல்லா இருக்கு பாருங்கள். இந்த புடி ஒரு நிமிஷம் இரு, அப்படியே காமிக்கலாம்.
இது நார்மல் சேர்.
இது வந்து பின்னாடி நா நாட்டு நட்டுன்னு விழாமல் இருக்கிறதுக்கு, நாட்டின்னு விழாமல் இருக்கிறதுக்கு
அதாவது நார்மலான சேர்னா நம்ம பேலன்ஸ்ல வந்து விழுந்துருவாங்க இல்லையா? இது கீழே நல்லா பேஸ் வச்சிருக்காங்க.
இது நல்லா இருக்குது பாருங்கள். இப்படி வைக்கிறோம் இல்லையா, வைக்கிறப்போ குழந்தை உட்கார வைக்கிறோம், பின்னாடி விழாமல் இருக்கும்.
விழவே மாட்டாங்க பசங்க. இப்படியே சா சாஞ்சாலும் விழாது.
சாஞ்சு இந்த பக்கம் மேக்ஸிமம் டைட்டாக தான் இருக்குது. இது நல்லா இருக்குல்ல? இது நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமா ஆமா.
சூப்பராக இருக்குது. கலர்ஸ் நிறைய இருக்குது. இவன் பையன் இன்னும் உட்கார வைக்கல, பேரன் இன்னும் உட்காரல இன்னும்.
இன்னும் உட்கார ஆரம்பிக்கல.
இப்போ ட்ரை பண்ணுறான். நல்லா உட்காந்தப்பறம் வாங்கிடலாம். நல்லா இருக்குல்ல இது?
ஆமாங்க.
நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தாராளமாக வாங்கலாம். மாய் போதும் வா, நீ வாங்கினே இருப்பேன். ஏகப்பட்ட அது வேணும் இது வேணும் கொஞ்சம் கொஞ்சமாக ஜஸ்ட் ஏதோ ஒன்று வாங்கலாம்னு வந்தால் ஏகப்பட்ட ஐட்டம் வாங்கியாச்சு. பார்க்க பார்க்க எதனா வாங்கிலாம் இருக்கலாமான்னு இருக்கு எனக்கு. எங்கள் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க பாவம்.
பாட்டிலு இந்த இது ஒன்று எல்லாத்தையும் போட்டு சொல்லுமா. இது ஒன்று வாங்கியாச்சு. என்ன ரேட் பாருமா இது? இது ஒன்று ஆ செவன்ட்டி ஃபோரா?
செவன்ட்டி செவன்ட்டி ஃபோர்
இது செவன்ட்டி ஃபோரு. இது ஒன்று பதினாலு ரூபாவா? இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
அது ஒன் ஃபிஃப்டி ஆஃப்.
அஞ்சரை பெட்டி கம்மி. இது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா. இது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். அஞ்சரை பெட்டி நூற்றி ஐம்பது தான்.
இதுவும் நூற்றம்பது தானே?
சரி பில் போட்டுமா. ம்
இரும்பு பிளாஸ்டிக் ரெண்டு மட்டும் எடுக்க மாட்டாங்கக்கா.
ம், பிளாஸ்டிக் எடுக்க மாட்டாங்க. ம் ம்
ஆமாம், இரும்பு எடுக்க மாட்டாங்க. மித்த உங்களுக்கு எந்த பொருள் பித்தளை இருக்குதோ இல்லை காப்பர் இருக்குதோ இது மாதிரி அலுமினியம் இருக்குதோ ஸ்டீல் இருக்குதோ எது வேணாலும் வீட்டில் உள்ள பொருளை எடுத்தாந்து போட்டு
ம்
தேவையில்லாது போட்டு புதுசாக வாங்கிட்டு போகலாம்.
ஆ ஆ புதுசாக வாங்கிக்கிறலாம். பொருளுக்கு பொருள் மாற்றிக்கிறலாம்.
சரி ஓகே ஓகே. வீட்டை கிடக்கு எத்தனை வீட்டில் தேவையில்லாதெல்லாம் கிடக்கும், அதெல்லாம் எடுத்துன்னு போட்டு
ஆ.
இக்கையா விசிறி தேய்ப்பேன்.
எவ்வளோ விசிறி போட்டாங்க, ஏகப்பட்டது விசிறி போட்டாங்க. இந்த க்ளீன் பண்ணுறப்போ கிட்டத்தட்ட அந்த தோசை கடையை பழசு புது சொல்லிட்டு ரெண்டு மூணு கடையை போட்டாங்க. அலுமினியம் குண்டாலாம் தூக்கி போட்டாங்க ரோட்டில். பற்றியா இங்கே போட்டிருந்தா கூட ஒரு யானை வாங்கிருக்கலாமா? ஓகே போகலாமா, டைம் ஆகுது.